விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய மனநிலைகள் பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு மனநிலைகளாக இருக்கும். இந்த மாதத்துலயும் அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால மார்ச் மாதத்துல என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கை ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையாக இருக்கே அப்படின்னு நீங்க ஒரு எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஆனா உங்களுடைய தசாபுத்திகள் உங்களுடைய சுய ஜாதகங்கள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் மிக சாதகமான பலனை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறார். ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த குரு இருந்துட்டாலே பாத்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீக உண உணர்வுகள் நிறைய இருக்கும். எல்லாத்துக்குமே கொஞ்சம் தெய்வத்தை நோக்கி படையெடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது இந்த ஆன்மீகம் தான் எல்லாமே, தெய்வம் தான் நமக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை, அந்த தெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இன்னும் மோஸ்டா பார்த்தோம்னா இந்த விருச்சிகராசி அன்பர்கள் ஒரு திருமணத்திற்காக முயற்சி பண்றீங்க அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா தெய்வ நம்பிக்கை இருக்கா, நல்லா சாமி கும்பிடுவீங்களா, ஒரு ஹோம்லியா இருப்பீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் இவர்களுக்கு மேலோங்கி இருக்கும். அந்த அளவுக்கு அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு ஒரு அதிகப்படியான ஒரு ஆன்மீக உணர்வுகளை, அதிகப்படியான ஒரு நேர்மறையான ஒரு எண்ணங்களை கொடு உடையக்கூடியதாக இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில்ல எப்படி இருக்க போகுது? ஏன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். மாதத்தின் முற்பகுதியில நான்காம் இடம், அடுத்து மாதத்தின் பிற்பகுதியில ஐந்தாம் இடம். அதனால தொழிலுக்குண்டான முதலீடுகள் இந்த மாதத்துல உங்களை தொழிலோட உங்களுடைய தொழிலை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழிலுக்குண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி நீங்க பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். யாராவது நம்ம தொழிலுக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடுவாங்களா, இன்வெஸ்டர்ஸ் வருவாங்களான்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மார்ச் மாதத்துல அதற்குண்டான ஒரு நிவாரணம்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போது. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு மாதத்தின் பிற்பகுதியில பெயர்ச்சி ஆகிறார். அதனால சில விஷயங்கள் குழந்தை சம்பந்தமான விஷயங்கள் தடையாக இருந்தாலும் இந்த மாதத்துல அதற்குண்டான முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. விருச்சிக ராசி என்பர்களுக்கு இயற்கையாகவே சில குழந்தை பேர்ல தடைகள் இருந்தாலும் மருத்துவ ஆலோசனையின் பேர்ல தான் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு களத்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அந்த திருமண உறவுன்றது வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பாதான் இருக்கும். ஏன்னா லைஃப்ல அடுத்த ஒரு பார்ட்னரோட நம்ம பயணிக்க போறோம். அந்த பார்ட்னர் நம்மளுக்கு நல்ல விதமா இருக்கணும், நம்மளை புரிஞ்சு நடந்துக்க கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும். அடுத்து நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு பார்ட்னரா இருக்கணும். நம்மளும் நம்ம குடு குடும்பமும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையணும். என்னைக்கு நம்ம திருமண உறவுல நம்ம போறோமோ அன்னையில இருந்து நம்மளுடைய வாழ்க்கை தரம் உயரணும் அப்படின்ற ஒரு பொதுவான எண்ணம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதனால அந்த அஹ் திருமண உறவை தேடும் போது மிக எச்சரிக்கையோட ஒரு ஒரு நல்ல கவனத்தோட நீங்க அஹ் தேடுவீங்க. அது எல்லாமே நீங்க நினைச்சபடி நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த திருமண வாழ்க்கையில இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. ஏற்கனவே திருமண வாழ்க்கையில கசப்புகள் இருக்கு, எங்களுக்கு பிரியக்கூடிய ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும், நானும் அவரும் ஏதோ எங்க ரெண்டு பேருக்கும் ஒத்தே வர மாட்டேங்குது, திருமணம் ஆன ஒரு ஒரு வருஷத்துல இருந்தே நிறைய பிரச்சனைகளை நாங்க சந்திச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி என்பர்கள். இந்த மாதத்துல நீங்க கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து பேசுங்க. உங்களுக்கு உண்டான குறைகளை சொல்லுங்க, அவர்களுக்கு உண்டான குறைகளையும் சொல்லுங்க. ரெண்டு பேரும் எந்த மாதிரியா இருக்கணும் அப்படின்றத மனம் விட்டு பேசுங்கள். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியும் அந்த குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால மனம் திறந்து பேசும்போது அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுன்றது இந்த மார்ச் மாதத்துல முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா மனம் விட்டு பேசாமலேயே எனக்கு அவருக்கு பிடிக்கல, அவருக்கும் எங்களுக்கும் பிடிக்கல, இல்ல எங்களுடைய அம்மாக்கு ஒத்து போகல அப்படின்ற மாதிரியாகலாம் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு சில பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அது எல்லாமே மனம் விட்டு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிக பெரிய அளவுல அந்த திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பத்துல இருந்து வெளியில வர்றது நல்லது. ஏன்னா நிறைய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு அந்த வாழ்க்கையில நீங்க நடந்துட்டு இருக்கிறீங்க, பயணிச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சமாளிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க பயணிக்கும் போது அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம நீங்க அந்த இடத்துல இருந்து வெளியேறதுக்கு பதிலா அந்த குடும்ப கூட்டு குடும்பத்துல இருந்து நீங்க வெளியில வந்து கொஞ்ச நாள் தனியா இருந்துட்டு அதுக்கப்புறமாக அந்த உறவுகள் முறைகள் சரியானதுக்கு அப்புறம் நீங்க சேர்ந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு பிரிவுகள்ன்றது இந்த இடத்துல இல்லாம இருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதனால மேக்சிமம் சில விஷயங்களை அவாய்ட் பண்றதுக்கு பாருங்க விருச்சிக ராசி அன்பர்கள். அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல புதன், சுக்கிரன், ச ராகு இந்த மூன்று கிரகங்கள். புதனாகப்பட்டவர் உங்களுடைய லாபஸ்தானாதிபதி, அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட.
அஷ்டமாதிபதி இப்போ ஒர்க் ஆகாது. ஏன்னா அங்க எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால அந்த புதன் பதினோராம் இடத்திற்குண்டான வேலையை மட்டும்தான் செய்வாரு. அதனால ஆஹ் லாபஸ்தானாதிபதி உங்களுக்கு தொழில்ல நிறைய வருமானம், வேலையில இருந்த அந்த சக ஊழியர்களின் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். அடுத்து அங்க பதவி உயர்வு. ஆனா புதன் அங்க நீச்சமாகிறார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இதுல எல்லாம் நிறைய அஹ் விஷயங்கள் மாற்றம் நடந்தாலும் அங்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு அது உங்களுக்கு ரெஃப்ளெக்ட் பண்ணாது. உங்களுக்கு உங்களுடைய மதிப்பு, புகழ், பதவி எல்லாமே கிடைச்சாலும், வருமானம் எல்லாமே கிடைச்சாலும் நீங்க என்ன பண்ண போறீங்க விருச்சிக ராசி என்பர்கள், இந்த வேலையை விட்டு நம்ம வேற வேலைக்கு சென்றா என்ன அப்படின்ற மாதிரியாக நினைக்க தோணும். அதுதான் அந்த ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் போது உங்களுக்கு நன்மைகளை உங்களை தேடி வந்தா கூட அதை அனுபவிக்கக்கூடிய ஆஹ் யோகமான காலகட்டம் இந்த மார்ச் மாதத்துல இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இல்லை. அதனால உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போது கொஞ்சம் நிதானமா இருக்கு. அந்த கிடைக்கக்கூடிய லாபங்களை அனுபவிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள்னு நீங்க பாத்துட்டீங்கன்னாலே கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசி என்பர்கள் உங்களுடைய எண்ணங்கள் எதிர்மறையாக இருந்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் மட்டுமே இந்த மார்ச் மாதம் இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போற தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்துல கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்க இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறதுனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான எட்டு கிரகங்கள் எந்தெந்த ராசியில அமர்ந்திருக்காங்க மார்ச் மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மாசத்துல கும்ப ராசியில பதினஞ்சாம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். பதினஞ்சு மேல மீன ராசிக்கு டிராவல் பண்ணிடுவாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் இந்த மார்ச் மாதம் இறுதியில சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு, மீனராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீனராசியில் அமர்ந்திருவார். அதே போல ஏற்கனவே மீனராசியில சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில ஒரு அஞ்சு கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த அஞ்சு கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளவு பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவா தெரியும். ஸோ இப்ப இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்க தைரியமா செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமா செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையா பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களா இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனல்ல முத முத பாக்குறவங்க கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு பார்த்ததுல சில மாதங்கள் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுல உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும் போது இந்த மாசத்துல என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும் போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்க கட்டாயமா உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன, என்னென்ன விஷயங்கள்லாம் நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்கள் வெற்றி பெற போகிறீர்கள், என்னென்ன விஷயங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்தை சந்திக்க போறீங்க, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும், அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? என்ன பார்த்தாலுங்க ஐயா, நாங்க மட்டும் என்னங்கய்யா செஞ்சோம்? காலபுருஷன் ராசிக்கு எட்டாம் ராசியா பிறந்தது எங்க தப்பா? படாத பாடு படுத்துறாங்க ஐயா பக்கத்துல அவங்க இப்படிலாம். போராட்டம், கவலை, பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் இடம் எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க போய் வந்து உட்காந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு மட்டும் ஒரு வருடத்துல நான்கு மாதம் நிம்மதி கிடைக்குன்னா அது அதிசயமா இருக்க, ஏன் இந்த போராட்டம் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறீங்க அப்படின்னா, கிரகங்கள் உங்களை பட்டை தீட்டுவது போல் தீட்டிக் கொண்டே இருக்கிறதுன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா இந்த வருடம் அந்த பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு நல்ல மாற்றமான சூழ்நிலைகளையும் முன்னேற்றமான சூழ்நிலையும் கோச்சார ரீதியான கிரகங்கள் அற்புதமா கொடுக்க போகுது. ஓகேவா? சோ இந்த மாதத்தில் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உண்டு, என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வேலையில் ஒரு அதிவிதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு.
ஒரு நல்ல வேலை பார்த்து ப்ரொமோஷன் கிடைக்கவே இல்லை, ரொம்ப நாளா காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ற விருச்சிகராசி என்பவர்களுக்கு உறுதியா இந்த வட்டம் பதவி உயர்வு கிடைக்கும். கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கும். அதே போல ஒரு இடம் வாங்கி, கடன் வாங்கியாச்சும் இடம் வாங்கணும், ஆனா இடமும் கிடைக்க மாட்டேங்கி கடனும் கிடைக்க மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா கட்டாயமாக இந்த வட்டம் கடன் வாங்கி சில பேர் இடம் வாங்கிடலாம், அல்லது இருக்கிற காசை வச்சு அதற்கேற்றவாறு இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அளவு உங்களுடைய அலுவலக ரீதியாக சில சில மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், சில முன்னேற்றங்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த மாதத்துல படி அதாவது மாணவர்களுக்கு, விருச்சிகராசி மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் உண்டு. அறிவு சார்ந்த விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி செய்வீங்க. உங்களுக்கு உங்களுடைய திறமையை நீங்க வெளியே கொண்டு வருவீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே கவிதையாக மாறும். உங்களுடைய ஒவ்வொரு எழுத்துக்களுமே கட்டுரையாக மாறும். அதே போல வந்து ஆசிரியர், பேராசிரியர் எல்லாருமே வெற்றி பெறுவாங்க, அவங்களுக்கான மதிப்பை பெறுவாங்க. படிக்கிற மாணவர்கள் உறுதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய மாதமாக விருச்சிகராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். மார்ச் மாதம் விருச்சிகராசிக்கு ஒரு அற்புதமான மாணவர் செல்வங்களுக்கு அற்புத ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகின்றன. விருச்சிக ராசியில உள்ள பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இவனால புரியாம புரிந்து கொள்ளாமல் உங்களை யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வேண்டாம்னு சொல்லி விலகி போனாங்களோ, அது எந்த உறவா இருந்தாலும் சரி, அன்பான பாசமான உண்மையான சகோதர சகோதரி உறவா இருந்தாலும் சரி, அல்லது உனக்காக நான் இருக்கேன்னு சொல்லி தோள் கொடுக்கின்ற ஒரு தோழனாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாம் இனிமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவாங்க. உங்களுடைய ரியாலிட்டியை உணர்வதற்கான ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தை எடுத்துக்கலாம். விருச்சிகராசி நம்மளுடைய பெண்கள் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் ரொம்ப கவனம் செலுத்தணும். சட்டுன்னு ஒரு காதல் வந்துடும் இந்த மாசம். அப்படியே போற போக்குல காதலிச்சு அப்படிம்பாங்க பாத்தீங்களா? சோ அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க காதலை சொல்லிடுவாங்க, தயவு செய்து ஏத்துக்கிறாதீங்க. ஓகேவா? உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்வதற்கான நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியே உங்களை உணர்ச்சிப்பட்டு அதன் மூலமாக குளிர் காயிற செயல்பாடு தான் அதிகம். ஸோ அப்ப நீங்க வந்து ஈஸியா உங்களுடைய உணர்ச்சிப்பட்டு மாட்டிக்கிருவீங்க. ஸோ அதனால இந்த மாதம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விருச்சிகராசி பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ரொம்ப தேவையில்லாத ஒரு சில அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய செயல்பாடு வந்துடும். இந்த மாதத்துல கிட்டத்தட்ட நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ஒன்பது மா அந்த ஒரு எட்டு மாசமாவே கேட்டை நட்சத்திரக்காரங்க படுற பாடு பெரும்பாடு. விருச்சிக ராசியில கேட்டை நட்சத்திரக்காரங்க ஒரு எட்டு மாசமா அதிகமான டாமினேஷன் சந்திக்காங்க. ரொம்ப ரொம்ப லாக் ஆறாங்க, ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆறாங்க. போதும்படா சாமி, ஏன்னா முடியல அப்படிங்கிற சூழ்நிலையை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்குடா இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மன அழுத்தத்திலே இருக்காங்க. சில பேர் வண்டி வாகனங்கள்லாம் காலில் கையில் அடிபட்டவங்களாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இந்த மார்ச் மாசத்துலேருந்து மாறப்போகுது. அந்த மன குழப்பங்கள், மனசுக்குள்ள ஒரு ஒரு நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு அப்படிங்கிற ஒரு கவலை இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த கவலை மாறப்போகுது. இந்த அனுஷ நட்சத்திரத்துக்கு கடந்த ஒரு மூணு மாதமாக அழுத்தம் இருக்கு அதிகமா. ஸோ அந்த நிலை மாறப்போகுது. நம்மளுடைய அனுஷ நட்சத்திரக்காரங்க, நம்முடைய நேயர்களுக்கு பல பேர் சொல்லியிருக்கேன், இப்ப மறுபடியும் சொல்றேன். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறுதியாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அன்னைக்கு தாமரைப்பூ வாங்கி கொடுங்க. தாமரைப்பூ உங்களுடைய நீங்க உபயோகப்படுத்துகிற ஃபோன்னாலும் சரி, அல்லது உங்க வீட்லனாலும் சரி, அலுவலகத்தினாலும் சரி, தாமரைப்பூ வந்து பயன்படுத்துங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பலவிதமான மாற்றத்தையும் பலவிதமான முன்னேற்றத்தையும் நீங்க சந்திக்க முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாற்றங்களை சந்திக்க முடியும். மாணவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. வருமானம் நல்லா வரும். இந்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா வருமானத்துக்கு குறைவு கிடையாது. ஆனா அதுக்கேற்ற மாதிரி விரைய செலவுகளும் வரும். தேவையில்லாத விரைய செலவு வரும். தேவையில்லாம யாராவது ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட கேட்பாங்க, நண்பா எனக்கு வந்து பணம் வேணும், கொஞ்சம் அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணு, நான் அடுத்த வாரம் தந்துடுறேன் அப்படிம்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் அப்படி நீங்கள் பணத்தை கொடுக்கக்கூடாது, கையிலையும் கொடுக்கக்கூடாது, என்ன பண்ணக்கூடாது, டிரான்ஸ்ஃபரும் பண்ணக்கூடாது. ஸோ கொடுத்த பணம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஸோ ரொம்ப ரொம்ப பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருங்க. அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சிகள் விருச்சிக ராசி பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி முயற்சி எடுக்கும்போது அதுல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. சுப நிகழ்ச்சிகள் இந்த மார்ச்சிலிருந்து மே மாசத்துக்குள்ள நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா உறுதியாக நடத்திடுங்க. அந்த அதற்கான விஷயங்களை செயல்படுத்தணும்னு நினைச்சா உறுதியாக செயல்படுத்துங்க. இதுதான் காலகட்டம். இந்த காலகட்டத்தை விட்டுட்டா நான் ஆறு மாசம் வெயிட் பண்ணணும். ஸோ அதனால சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க உறுதியா தைரியமாக செயல்படுத்தலாம்.
உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய மன ரீதியான பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதை மேக்சிமம் நீங்க உட்கார்ந்து பொறுமையா யோசித்து முடிவெடுத்து செஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா எல்லாரையும் நம்பி சொல்லாதீங்க. உங்களுடன் இருக்கும் உண்மையான நபர்களை கண்டுபிடிச்சு அவங்ககிட்ட மட்டும் இதை சொன்னீங்கன்னா சரியான தீர்வுகளை நீங்கள் சந்திப்பதற்கான ஆற்றல் செயல்பாடுகள் கிரகங்கள் உறுதியா கொடுக்கும். யாருக்கும் வாக்கு கொடுக்கிறது கூடவே கூடாது. யார்கிட்ட பேசுறதுனாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நிதானமா பேசுனீங்கன்னா வெற்றிகள் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்ரகாளியம்மன் வழிபாடு நல்லபடியா பின்பற்றுங்க. பத்ரகாளியம்மனை நீங்க மனசார வழிபாடு செய்ய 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 உங்களுடைய வாழ்க்கையில நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல விதமான முன்னேற்றங்களை நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்கள் உறுதியாக பெறுவீங்க. ஸோ பத்ரகாளியம்மனை கைப்பற்றிக்கோங்க. வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் இந்த மாதம் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்க போகிறது என்பது ஜோதிட ரீதியான கருத்து. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்க பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி எடுக்கீங்க, வேலையில எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க, முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கல, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா நீ கால் பண்ணுற நேரத்தை பிரசனமாக எடுத்துட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்தினீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ ரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அதாவது சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி, அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் வந்து நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி வந்து நம்ம செய்த போன பிறவியில செய்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் நல்ல சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் நல்ல வாழ்க்கையாகவும் நல்ல ஒரு கஷ்டப்படுற வாழ்க்கையாகவும் நல்ல ஒரு பிராப்தம் நிறைந்த ஒரு விஷயமாகவும் பிராப்தமிலே இல்லாத ஒரு விஷயமாகவும் உருவெடுக்குதுங்கிறது அதுக்கு ஒளி தத்துவம் வந்து ஜோதிடத்தோட மூலமான ஒளி தத்துவம் வந்து எப்படி துணை புரிகிறதுங்கிறது பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ரா ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்த வீடியோஸும் ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வந்து ஏழாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். விருச்சிக ராசிக்கு எந்த மாற்றமும் இல்லை. சனி வந்து மாத கடத்தி மார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு நாலாம் இடத்து சனி, அர்சாஸ்திர சனியாக இருந்த சனி ஐந்தாம் இடத்துக்கு மாறுகிறார். ராகு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். கேது பதினொன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ஸோ இத்தகைய ஒரு ஆண்டு கிரகத்தில் சனி மட்டும் பார்த்தீங்கன்னா மாச கடைசியில மாறக்கூடிய அமைப்பு ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற புத்திரஸ்தானத்துக்கு மாறுவது பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயமா, வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ், நமக்கு பிடிச்ச விஷயங்கள், காதல், உறவுகள், அது மாதிரி விஷயத்துல சில மாற்றங்களை, சில ஃபோக்கஸ், சில உழைப்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புக்கு வருங்கிற ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் இருக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல நம்மளோட ராசி அதிபதி என்று சொல்லப்படுகிற செவ்வாய் வந்து எட்டாம் இடத்திலே நீடித்து வக்ர ரீதியாக மிதுனத்திலே கடந்த ஒன்று மாசம் ரெண்டு மாசமாக மார்ச் மாதம் முழுவதும் இருக்கிறார். எட்டாம் இடத்து இருக்கக்கூடிய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுப பார்வை பெறாமல் அது மிதுனத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் விடை கிடைக்க முடியாம தான் அந்த வக்ர ரீதியான செவ்வாய் வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறது தான் உண்மை. குழப்பங்கள், மனசுல குழப்பங்கள், உடம்பு கொஞ்சம் நம்ம சொன்னபடி கேட்க மாட்டேங்குது, உறவுகள்லையும் ஓரளவுக்கு என்ன பண்ண போறோங்கிறது இல்லை, கொஞ்சம் அவமானங்கள், சில சில விஷயங்கள் நமக்கே நம்ம பத்தி பிடிக்கலைங்கிற மாதிரி சில விஷயங்கள், அது மாதிரிலாம் கொஞ்சம் அமைப்புகள் கொடுக்க தான் செய்கிறது. அதே சமயத்துல சுக்கிரன், சூரியன், புதன்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனும் புதனும் ஐந்தாம் இடத்திலே நீடித்திருக்கிறார்கள். அது கொஞ்சம் நல்ல விஷயங்கள். பிடிச்ச விஷயத்துல நம்ம ஆர்வம் பண்ணி கொஞ்சம் புத்தி தெளிவா சில விஷயங்களை யோசிச்சு பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ மாணவர்கள் நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள், கொஞ்சம் ஆர்வமா படிக்கக்கூடிய அமைப்புகள், மெமரி பவர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்குது. மாதத்தின் முதல் ஆஃப் பார்த்தீங்கன்னா சூரியன் நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் வீட்டு கனெக்ட் ஆகி தொழிலில் சில முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அதுல சில நாட்கள் பார்த்தீங்கன்னா சனியோட சேர்ந்து சில தொழில் பாதிப்பு, அரசு ரீதியான பிரச்சனைகள், அப்பா ரீதியான சில விஷயத்துல வந்து கருத்து வேறுபாடுகள், அது மாதிரி சில விஷயங்கள் வந்து சில நாட்கள் மாதத்தின் முதல் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமாக இருக்கணும்.
செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா சூரியனும் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு போறார். நல்ல விஷயம். ஏன்னா ஏன்னா என்ன, புதன் சுக்கிரன் சூரியன் எல்லாமே ராகுவால் பீடிக்கப்படுகிறார். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். குழந்தைகள் விஷயங்கள், உங்களுக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து தான் சிலதெல்லாம் செய்ய வேண்டிய அமைப்புகள் இருக்கு. ஆஹ் தப்பு இல்லை. பட் இருந்தாலும் பதினொன்னாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா சில மேன்மைகளும் இது மாதிரி ஒரு ஒரு மாதிரியான டைம்ல, டிரான்சிஷனரி டைம்ல, ஒரு கன்ஃபியூஷன் இருந்த டைம்ல ஒரு சில பெனிஃபிட்ஸும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் புதன் வந்து பதினொன்றாம் இடத்தோட கனெக்ட் ஆகிறது கண்டிப்பாக கொடுக்கும். என்ன ஒரு சூரியன் புதன் சுக்கிரன்கிற மூணு கிரகங்களும் வந்து ராகு கேதுகளோட சம்மந்தப்படும் பொழுது கொஞ்சம் சில இதில் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ புதிய முயற்சிகள் எடுக்கிறது, ஒரு வாழ்க்கைக்கு வந்து முக்கியமான சில முடிவுகள் எடுக்கிறது இந்த மாதம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அது மாதிரி அமைப்புகள் வந்து கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். பட் என்னதான் இருந்தாலும் ராசியை குரு பார்க்கறது வந்து ஓரளவுக்கு புத்துணர்ச்சியோடவும் எல்லா பிரச்சனைகளும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலத்தையும் கொடுக்கும். இதுவரை சனி வந்து பத்தாம் பார்வையா ராசியை பார்த்து மந்தப்படுத்தி நெகட்டிவான சில விஷயங்கள் கொடுத்துட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த மே இருபத்தொம்போதுக்கு மேல ஐந்தாம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பதை வந்து தவிர்க்கப்படுகிறது. ஸோ ராசியை பார்க்காம ரெண்டாம் இடத்தை தான் பார்க்க போறாரு. ஸோ ஓரளவுக்கு மனம் புத்துணர்ச்சி பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. குறிப்பாக அந்த மாச கடைசியிலேருந்து கொஞ்சம் லேசினஸ்ஸு, கொஞ்சம் சோம்பேறித்தனம், முடிவெடுக்க முடியாத தன்மை, இது எல்லாமே கொஞ்சம் மாறி ஏப்ரல் மாதத்திலிருந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய அமைப்புகளுக்கு ஒரு மூலதனமான ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு மாதமாக இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். பொதுவாக பெரிய முடிவுகள்லாம் கொஞ்சம் எடுக்காம கொஞ்சம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணிக்கக்கூடிய அமைப்புகள் மட்டும் பார்த்துக்கணும். இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனே வந்து உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு சுபிக்ஷமான ஒரு விஷயங்கள், சில இதெல்லாம் வந்து ஒரு சுப விரயங்கள் செய்து ஒரு வா வீட்டை வசதிப்படுத்திக்கிறது, அது மாதிரி பண்ணலாம். இளம் வயதினருக்கு வந்து காதல் கை கூடக்கூடிய அமைப்பு. ஏன்னா சுக்கிரனே ஏழாம் வீட்டு அதிபதியாக இருந்து ராகுவோட சம்மந்தப்படும் போது கொஞ்சம் அந்நியரோட சில பழக்கங்கள் வந்து நட்பை வந்து காதலாக மாறக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாமே ஒரு சாதகமான ஒரு அமைப்பு தான். ஸோ குருவின் பார்வை, சனியின் மாற்றம், ராகு கேதுவோட அமைப்பு, அப்புறம் இந்த மாத கிரகங்களோட அமைப்பெல்லாம் பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறது. பட் ராசி அதிபதி எட்டுல நீடித்து வக்ர ரீதியாக இருக்கிறதுனால எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும். உங்களுடைய வேகத்துக்கு எதுவுமே நடக்காத மாதிரி ஒரு அமைப்புகள் இருக்க தான் செய்கிறது. ஸோ அதனால கொஞ்சம் பொறுமையையும் விவேகத்தையும் கடைபிடிக்க வேணுங்கிறது கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் குரு பயிற்சியாகி குரு அஷ்டமத்தில் போய் ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பண வரவு, ஏதோ ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸை லிக்விடேட் பண்ணி அமௌண்ட் வர்றதுனால சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணிக்கிறங்கிற மாதிரி சில பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும். பட் அதுக்கு வேணுங்கிற கிரவுண்ட் ஒர்க் வந்து இந்த மார்ச் மாதம் வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்டர்ஸாக இருந்தாலும் செய்து கொள் செய்து கொள்ளலாம்ங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வெளிநாடு விஷயங்கள், சுப முதலீடுகள்லாம் எல்லாமே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு.
ஸோ இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, தசநாதன் உங்களோட லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார், புக்திநாதன் என்ன ஆதிபத்தியம் பெறுகிறார், ஆட்சி உச்சம் நீச்சம்லாம் எப்படி இருக்கு, அது மூலமா தான் உங்களுடைய கர்மா எப்படி செயல்படுங்கிறது பார்க்குறோம். அதோட இந்த கோச்சார அமைப்பு நம்ம பேசின இந்த ஆண்டு கிரகம் மாத கிரகத்தோட கோச்சார அமைப்பும் சேர்த்து பார்க்கும் பொழுது துல்லியமான ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் நம்ம ஃபியூச்சர்ல எப்படி வந்து வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கை முடிவுகள் எடுத்து எப்படி நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், எத்தகையமான ஒரு அமைப்புகள் காத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம துல்லியமாக ஜோதிடத்துல பார்க்கலாம். இந்த வேத ஜோதிடத்துல சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில பார்க்கலாங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.